அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் நாம் காண்கிற காரியம் பார்த்தீங்கன்னா, ஆசீர்வாதம் என் வாயிலே, வேறு எங்குமே இல்லைங்க. ஆசீர்வாதம் நம்ம இடத்துல மட்டும்தான் இருக்குது. நாம் இதை அறியாமல் தான் ஆசீர்வாதத்தை தேடி கொண்டு இருக்கிறோம். சரி, இந்த காரியமாக பார்த்தீங்கன்னா காண்போம். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்தில் முப்பத்தி நாலாவது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா ஐனேயா என்கிற ஒருவர் எட்டு வருஷமாக படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. இது முப்பத்தி மூன்றாம் வசனத்தில். முப்பத்தி நாலாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பேதுரு பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார். இப்போ இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார் என்று பேதுரு வாயிலிருந்து புறப்பட்ட இந்த காரியம்தான் அங்கு கிரியை செய்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து எப்பொழுதும் எல்லாரிடத்திலையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நடத்துகிறவர் தான் இருக்கிறார். நாம் விசுவாசிக்கும் போது என்ன விசுவாசம்? அந்த கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். நம்ம விசுவாசிக்கும் போது அந்த காரியம் நடைபெறும். ஒன்று. இரண்டாவது காரியத்தை பாருங்கள். அதே அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் பதினாறு பதினேழு பதினெட்டு வசனத்தில் குறிப்பிட்ட சொல்ல பார்த்தீங்கன்னா, இப்போது பவுலும் அவரோட கூட இருந்தவர்களும் ஜெபம் பண்ணுவதற்காக ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கிறாங்க. இப்போ அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்தில் பதினாறாம் வசனம், நாங்கள் ஜெபம் பண்ணுகிற இடத்திற்கு போகையில் குறி சொல்ல ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்கிறதினால் தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண் எங்களுக்கு எதிர்பட்டாள். பதினேழாம் வசனம், அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து வந்து, இந்த மனுஷர் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர், இரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்கிறவர்கள் என்று சத்தமிட்டார். அதில் பதினெட்டாம் வசனத்தில் ஒரு வார்த்தை பவுல் சொல்கிறார். இப்படி அநேக நாள் செய்து கொண்டு வந்தால் பவுல் சினம் கொண்டு திரும்பி பார்த்து, நீ இவளை விட்டு புறப்பட்டு புறப்படும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உனக்கு கட்டளை இடுகிறேன் என்று அந்த ஆவியுடனே சொன்னான். அந்நேரமே அது புறப்பட்டு போயிற்று. அவளில் இருந்த குறி சொல்லுகிற ஆவி அவளை விட்டு முழுமையாக போயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, இதனால் நாம் எல்லா காரியத்தையும் இங்கே அந்த அசுத்த ஆவியை நீக்கக்கூடிய காரியமும் நம்மிடத்தில் தான் உண்டு. அதே ஆசீர்வாதத்தையும் அற்புதங்களும் செய்கிறதும் நம்முடைய கரத்தில் தான் இருக்குது. இதை எல்லாமே ஒன்றே ஒன்று நாம் உணர்ந்து கொண்டால் போதும். கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார், அந்த விசுவாசம் மட்டும் இருந்தால் போதும். உங்களுடைய வீட்டில் ஆசீர்வாதம் வேணும்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய வீட்டை நீங்களே ஆசீர்வதிங்க. ஏனென்றால் ஒரு கூடாரமான வீடை தேவன் தான் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. இந்த வீட்டிலேருந்து நமக்கு தான் சந்தோஷமும் சமாதானமும் இந்த வீட்டில் கிடைக்கிறது. இந்த சந்தோஷமும் சமாதானமும் நமக்கு வீட்டில் கிடைத்தால்தான் நாம் எங்கு சென்றாலும் நமக்கு எல்லா காரியமும் சமாதானமாக தான் நடக்கும். அதனால் வீட்டில், உங்களுடைய வீட்டில் ஆசீர்வதிங்க. எதில் குறைவுபட்டாலும் அதை எல்லாவற்றையும் நிறைவாக்குறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் அது எல்லாம் நிறைவாகுது. அந்த வார்த்தையோடு சொல்லுங்கள். அதனால் ஆசீர்வாதம் வேறு எங்கேயுமே இல்லை, நமக்குள்ளே தான் இருக்குது. நம்ம வாயின் வழியாக தான் அது புறப்படுறது. யார் கேட்டால் எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டால் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் சுகமாக இருக்கிறேன். இந்த வார்த்தை தொடர்ந்து வரட்டும். கர்த்தர் கிருபையில நான் நல்லா இருக்கிறேன். இது எப்படிப்பட்ட காரியத்திலும் இந்த வார்த்தை வரும்போது எதிலையும் குறைவுபட மாட்டீங்க. எல்லா காரியத்திலும் பலத்தோடு இருப்பீங்க. இதுக்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.